திருத்தாள் பணிந்து திருமலர் சொலிந்து மலர்களை அபிஷேகமாக செய்து அற்புதமாக பணிந்து நிற்கும். ஓம் அகத்தீசாய நமோ நமக. அகத்தீசாய நமோ நமக. நமக. ஓம் அகத்தீசாய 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 நமக. அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. வெளியே போய்கிட்டே இருக்கும், கொஞ்சம் லேட் ஆகும். எல்லா கணங்களும் நூல் ஆதி கைலாய சிவசுப்தன்னா கோடான கோடி கணங்களெல்லாம் உள்ளே வந்திருக்கும். ஒரு நாமத்தில் ஏகப்பட்ட கணங்கள் ஆசி சொல்லும். இன்றைக்கி தான் நமக்கெல்லாம் எல்லாம் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். சித்தர்கள் வந்து பூரா தமிழ்நாட்டில் தான் பூரா மையம் கொண்டிருக்காங்க. அது தமிழே வந்து பிரதான மொழியாக ஆதி மொழியாக இருந்திருக்கு. அதனால் உயர்வான புத்தாண்டு வந்து எல்லா விஷயங்களையும் கணிச்சு நம்ம சித்தர்கள் சொன்ன புத்தாண்டாக வந்து இந்த சித்திரை 1 திகழுது. அந்த நாளை தான் நம்ம வந்து நம்ம சித்தர்கள் சபை சித்த வழி நடக்கிறவங்க, சிவ வழி நடக்கிறவங்க, இறை வழி நடக்கிறவங்கெல்லாம் அதை சித்திரை 1 நம்ம வந்து சூட்சமத்தில் இயல்பில் கொண்டாடி மகிழ எல்லாரையும் வேண்டி விரும்பி அற்புதமான கொண்டாடுறாங்களோ என்னமோ. ஆனால் உயர்வான நாள் வந்து உன்னதமான நாள் வந்து இந்த சித்திரை 1 தான் அப்படிங்கிறத எல்லாரையும் தெரிவித்து அதை தொடக்க நாளில் ஆசிரியர்லேயே கணங்களின் திருவடியெல்லாம் தொட்டு மகிழ்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
உயர்நிலை கொண்ட சபையில் இறை பேராற்றல்கள் அழைக்கின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்குள்ளிருந்து நூலாய் நூலின் வடிவமாய் வந்த ஆற்றல் எல்லாம் அதன் அருளாற்றல் எத்தகைய வலுவுள்ளது என்கின்ற நிலைதனை இதுபோன்று உயராசிகளின் மூலமாகவே இறைமகா சபை அறிந்து கொள்வார்கள் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலைதனை வாழும் குருவாய் விளங்கும் சிவமகா வாலை சித்தன் தனி ஒருவனாய் நூல் தடத்திற்குள் அமர்ந்து நூல் நிலையமதிற்குள் அமர்ந்துதான் இதுபோன்று ஆற்றல்தனை பார்க்கின்ற அற்புதமான நிலை காண்கின்ற நிலை இன்று பிரபஞ்சம் காண்கின்றது. அத்தகைய நிலை கொண்ட அளவிற்கு இச்சபைதனை உயர்த்திய சிவத்திற்கு அகத்தியன் திருவடி தொட்டு வணங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சிவத்தின் பேராற்றல் கொண்ட ஆசிகளை சபைக்கு தாரை வார்த்து அகத்தியன் இயல்பு நிலை சற்சங்க நிலை கொண்டவனாய் அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.